ஒரு பொழுதாகிலும் சிவன் நாமம், ஒரு நாள் ஒரு பொழுதாகிலும் சிவன் நாமம் உச்சரிக்க வேண்டும். ஜென்மம் கடைத்தர ஒரு நாள். பெருநாளாகி வெறுநாளாகி நம் வாழ்நாளை வெறுநாளாகி பின் ஜனநாதே துயர் வெறுநாளாகி பின் ஜனநாதே துயர் வேலைக்குள் மூழ்கி பின் காலம் கழிக்காமல் வேலைக்குள் மூழ்கி பின் காலம் கழிக்காமல் ஒரு நாள்.
என்னங்க வாங்க,
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை.
படையெல்லாம் போட்டாச்சுங்க, கற்பூரம் தான் காட்டணும்.
அப்பாவுக்கு இன்னைக்கு தவசம். தம்பிங்க ரெண்டு பேரும் இங்க இருந்திருந்தா நல்லா இருக்கும்.
எல்லாருக்கும் சேர்த்துதான் மூத்தவர் நீங்க இருக்கீங்களே, அப்புறம் என்ன?
சங்கர் வந்துட்டியா? வாப்பா.
அம்மா
கிட்ட வாப்பா. இதெல்லாம் உனக்கு கிடைச்ச பரிசாப்பா. ரொம்ப சந்தோஷம். நீ என் வயித்துல பிறக்கலைன்னாலும் உன்னை மூத்ததாரத்து பிள்ளைங்கிற வித்தியாசம் இல்லாம வளர்த்துட்டேன். அதே மாதிரி இவங்களையும் வளர்த்து ஆளாக்கணும். முக்கியமா இவனை ஒரு குறையும் இல்லாம பாத்துக்கணும். உன்னை நம்பித்தான் போறேன். பாத்துக்குவியாப்பா?
பாத்துக்கிறேம்மா, நல்லா பாத்துக்கிறேன்.
சங்கர், சங்கர்,
அம்மா, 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 அம்மா.
அடியா, என்ன இது எறும்பா கரும்பா என்ன கொத்துருக்க?
கரும்ப எறும்பு தின்னுருச்சு. எறும்புதான் சின்ன வயசுல இருந்து அச்சு கோத்து அச்சு கோத்து கண் பார்வையே மங்கி போச்சே. ஒரு கண்ணாடி போட்டுக்கப்படாதுங்களா?
கண்ணாடி வாங்குற பணத்தை என் தம்பிகளுக்கு அனுப்பிச்சேன்னா இன்னும் ஒரு வருஷம் படிப்பாங்க.
அவருக்கு சுகமே என்னன்னு தெரியாது பாண்டியா. அவர் ஒரு சுமதாங்கி.
ஆமா, உங்களுக்கு பார்வை செல்லன்னு ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லக்கூடாது? இன்னைக்கே உங்க கண்ணை டெஸ்ட் பண்ணி கண்ணாடி வாங்கி போட்டுக்கிடுங்க. இந்தாங்க.
ரொம்ப நன்றிங்க முதலாளி.
எனது அருமை தம்பியே,
என் அருமை அண்ணாவே,
நமது பெரிய கார் சிறிய கார் இரண்டையும் காணோமே.
காரோட்டிகள் மறந்திருக்கலாம், அல்லது மது அருந்தி மயங்கி கிடக்கலாம்.
டாக்ஸியை பிடிக்கலாமா?
பிடிக்கலாம், ஆனால் அதில் பாடும் மீட்டர் என்று ஒன்று இருக்கிறதே.
கையிருப்பு எவ்வளவோ?
பச்சை வாழைப்பழம் வாங்கியது போக 50 காசு.
அட பாவி,
நானா பாதி ராத்திரியில பெரியவருக்கு பச்சை வாழைப்பழம் ஒரு கேடா?
இப்ப என்னடா பண்ணலாம்?
என்ன பொடி நடதான்.
5 மைலா?
நடடா ராஜா நடடா.
நடடா ராஜா நடடா.
அண்ணா, அதோ பார்த்தாயா, நம் கல்லூரியில் பயிலும் கலைமான். கையிலே பெட்டி, கண்ணிலே மிரட்சி. அதுவும் நம்மை போல்தானோ? விசாரிப்போமா?
வேண்டாம், வீங்கிவிடும் கன்னம், விழுந்துவிடும் பல். நீ செல்.
சித்தம்.
நாயரே, ஸ்பெஷல் டீ சிங்கிள்.
2 வெத்து கிளாஸ்.
யோ, நான் நாயர் இல்லையா, நாய்க்கரு. குடிக்கிறது சிங்கிள் டீ, இதுல ஸ்பெஷல் வேற, வெறும் கிளாஸ் வேற 2. வேணும்னா 50 காசு தர்றேன், அடுத்த கடையில குடிச்சிட்டு போ. காலங்காத்தால சாவு கிராக்கி.
சரி, ஒரு கிளாஸ் கொடுங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம்.
வாத்தியார, தோ பாருப்பா, ஒரு கிராக்கி திரு திருன்னு மூச்சுக்கு நிக்குது.
குதிரும் போல கீது, நெருங்கி பாரு.
வழக்கம் போல முகத்துல தண்ணி அடிக்கிறேன். பொட்டிய நைஸா கிளப்பிக்க, மத்ததெல்லாம் நம்ம ஆளுங்க பாத்துப்பாங்க.
என் பேக்.
பார்வதி.
என்னங்க?
தம்பி கிட்ட இருந்து லெட்டர் வந்ததா?
இல்லைங்களே.
ஏன் வரல?
அதான் நாங்களே வந்துட்டோமே.
அட, இது வந்துட்டாங்களே ராமலட்சுமணர்.
என்னடா இது?
அண்ணே,
என்னப்பா அது முகத்துல
அது ஒண்ணு இல்ல, நீ பஸ் வந்து ரயிலு பஸ் ரயில் வந்து பஸ்ல ஏறிடுச்சு.
அண்ணன் அடிபட்ட அதிர்ச்சியில உரல்றாரு, வளர்றாரு. நான் சொல்றேன், நீ ஒரு பொண்ணோட பொட்டிய திருடங்கிட்ட இருந்து மீட்கிறதுக்கு நடந்த வீர போராட்டத்துல அண்ணனுக்கு கிடைச்ச விழுப்புண்கள்.
அண்ணனுக்கு கண்ணு கடியில அந்த கருப்பு கண்ணா கருமை நிற கண்ணான்னு எவ்வளவு எடுப்பா இருக்கு.
சும்மா இரு. போங்கப்பா, போய் குளிச்சுட்டு வாங்க. அதுக்குள்ள சமையல் ரெடி பண்றேன், வந்து சாப்பிடுங்க.
அக்கா,
என்னப்பா இந்த நேரத்துல வந்திருக்கிற நீ?
ஒண்ணும் இல்ல, ராஜாவும் ரவியும் ஊர்ல இருந்து வந்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன், அதான் பாத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஆமாப்பா, அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்காங்க.
அத்தான் கூட வீட்டுல இல்ல போல இருக்கு.
எந்த உலகத்துல இருக்கிற நீ? அத்தா சாயந்தரம் 5 மணிக்கு தானே வருவாரு.
ஓ, மணி 3 தான் ஆகுதா? வித்யா,
வித்யா அடுத்த வீட்டுக்கு போயிருக்கிறா. இது பாரு, எனக்கு மிஷின் போன நேரம் ஆகுது, மாவு அரைக்கணும்.
உங்களுக்கு எதுக்கு சிரமம், கொடுங்க, நான் போய் அரைச்சிக்கிட்டு வரேன்.
நைஸா அரைச்சிட்டு வா, 3 கிலோ அரிசி இருக்கு, ஜாகிரதை, மாவு புடிச்சிட்டு போறான்.
சரி.
இது என்ன?
நான் மாவு அரைச்சிக்கிட்டு வரதுக்குள்ள நீ வந்துருவேன்னு நினைச்சேன், அதுக்கு முந்தைய வந்துட்டேன். இப்படின்னு தெரிஞ்சதுன்னா இந்த வேலையை ஒத்துக்கிட்டு இருக்க மாட்டேன். சரி சரி, வா போலாம்.
ஐயோ, அன்னைக்கு தெரிஞ்சா கொன்னுடுவாங்க.
ஒண்ணு பண்ணலாம், உங்க அண்ணிய மிஷின் கணிச்சிட்டு நாம ரெண்டு பேரும் இங்க ஜாலியா பேசிக்கிட்டு இருக்கலாம். என்ன அக்கா?
அட, நீ இன்னுமா போல?
அக்கா, மாவை எங்க அரைக்கணும்?
மிஷின்ல தாயா?
எந்த மிஷின்ல?
தைய மிஷின்ல. கொண்டாத, உங்ககிட்ட பேசுற நேரம் நானே போயிருக்கலாம். நீ எப்பமா வந்த?
இப்பதான்.
நீங்க போயிட்டு வாங்க, நான் வீட்டை பத்திரமா பாத்துக்கிறேன். மெதுவா வாங்கக்கா.
நிஜமா கொண்டாந்து ரூபாய. நல்ல பிள்ளைப்பா நீ, வீட்டை பத்திரமா பாத்துக்க, நான் நிதானமா வரேன். புடிமா போலாவா?
என்னண்ணா தீபாவளி அதுமா வெளியே போயிட்டு வரீங்களே, உங்களுக்கு நான் ஒரே ஒரு தங்கச்சி தானே இருக்கேன், எனக்கு ஏதாவது பிரசன்ட் வாங்கிட்டு வரக்கூடாதா?
எங்க தங்கச்சிக்கு தீபாவளி பிரசன்ட் கொடுக்கறதுக்காக
ஊரெல்லாம் ஒரு கடை விடாம தேடி
விலை அதிகம் கூட பார்க்காம
ஸ்பெஷல் ஃபாரின் சாக்லேட் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஃபாரின் சாக்லேட்டா? கொடுங்க கொடுங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப thanks அண்ணா. உங்களுக்கு என் மேல எவ்வளவு அன்பு.
தின்னு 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 பாரு.
என்னடா அது மண்ணு மாதிரி குறை குறைன்னு இருக்கு?
மாதிரி என்ன
மண்ணேதான்.
மண்ணா?
ஆமா, மண் பொம்மைங்க செய்யற கடையில ஆர்டர் கொடுத்து
உனக்காக ஸ்பெஷல்லா செய்ய சொன்னோம்.
அன்னைக்கு நாங்க உதவி வாங்கிட்டு வந்தோம்னு கேலி பண்ணல,
அதுக்கு தண்டனை அனுபவி.
அனுபவி.
இருங்க இருங்க, பெரிய அண்ணா கிட்டே சொல்றேன். அண்ணா பாருங்க அண்ணா, சாக்லேட்டுன்னு சொல்லி மண்ணு சாக்லேட்டை கொடுத்து என்ன அழ வைக்கிறாங்க.
நல்ல நாள் அதுமா ஏன்டா அவளை சிதுங்க வைக்கிறீங்க?
பின்ன என்ன, எப்ப பார்த்தாலும் அது வேணும் இது வேணும் கேட்டுட்டே இருக்கா.
பைத்தியக்காரா, அவ கேட்கிறேன் நான் தாண்டா வருத்தப்படணும். உரிமையோட கேட்கிறா பார், அவதான் தங்க. உனக்கு என்னம்மா குறைச்சல்? நாங்க 3 பேர் இருக்கோம்.
அண்ணா, நாம ஏழைங்களா இருந்தாலும் எவ்வளவு திருப்தியா இருக்கும்.
எல்லாரும் முதல்ல ஸ்வீட் சாப்பிடுங்க. இந்த ராஜா நல்லா இருக்கா?
என்னடா பேசாம இருக்கீங்க?
அண்ணி தான் கொடுக்கணும்.
ஆமா அண்ணி.
சும்மா இருங்க, எடுங்க, இந்தாங்க.
பார்வதி, பார்வதி, பார்வதி,
வரேன் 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 வரேன். நீங்க போடுற சத்தத்துல கைலாசத்துல இருந்து அந்த பார்வதி இறங்கி வந்துருவா.
மூக்கு கண்ணாடி எங்க வச்சேன்?
மூக்கு கண்ணாடியா? என்னங்க நீங்க பாக்கெட்லயே கண்ணாடி வச்சுட்டு என்ன போய் கேளுங்க.
ஓ, இங்க இருக்க. சரி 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 விடு.
இந்தாங்க, இதை பிடிங்க, டிஃபன் பாக்ஸ் போட்டு
அண்ணே, இன்னைக்கு சாயந்தரம் நாங்க ஊருக்கு போறதா இருக்கோம்.
5 மணிக்கு ட்ரெயின்.
11 மணிக்கு அனுப்பிவிடு ஆபீஸ்க்கு.
வரேன் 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 வரேன். சத்தம் போடாதீங்க. காலில் சக்கரம் கட்டிட்டு நீங்க பறக்குறீங்க, எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. இது பிடிங்க. புறப்படுங்க சாமி.
என்னப்பா,
அண்ணே, 4:30 மணிக்கெல்லாம் நாங்க ஸ்டேஷன்ல இருக்கணும்.
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. இன்னைக்கு நீ ஊருக்கு போகணும் இல்லையா? 4 மணிக்கு வீட்டை விட்டு கிளப்புனா போதும். 4:30 மணிக்கு தான் உங்களுக்கு ட்ரெயின். 3 மணிக்கெல்லாம் காலேஜ் கட்டுறதுக்கு அண்ணா உங்களுக்கு ஃபீஸ் கொண்டாந்து கொடுக்குறேன். ஓகே, ஞாபகம் இருக்கு. குமார், முதலாளி இன்னும் வரலையா?
வரலீங்க.
குமார், சும்மா முதலாளி வரல?
இல்லைங்க, மத்தியானத்து மேலதான் வருவாராம்.
ஆ ஆ,
அண்ணே அண்ணே, முதலாளி வந்துட்டாரா வந்துட்டாரான்னு தொலைச்சிக்கிட்டு இருந்தீங்களே, முதலாளி வந்துட்டாரு, போய் பாருங்க.
என்ன சங்கர்?
ஒன்றும் இல்லைங்க. இன்னைக்கு என் தம்பிங்க 2 பேரும் ஊருக்கு போறாங்க.
ஹலோ, என்ன? என் பையன் ஸ்கூல் பஸ்ல இருந்து தவறி விழுந்து ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணிருக்கான். இதோ வர்றேன்.
பார்வதி, பார்வதி,
வரேங்க. கொடு.
தம்பிகளை நாளைக்கு ஊருக்கு போக சொல்லு, இன்னைக்கு போக வேண்டாம்.
அவங்க அப்பயே புறப்பட்டு போயிட்டாங்க.
போயிட்டாங்க. பணம்
உங்களுக்கே எதிர்பார்த்தாங்க. நாளை காலாச்சு ட்ரெயினுக்கு லேட் ஆச்சுன்னு நான் தான் அனுப்பிச்சு வச்சுட்டேன்.
நீ
உங்களுக்கு தான் கண்ணாடி வளைனா ரொம்ப இஷ்டமாச்சு. நாளைக்கே வாங்கி கை நிறைய அடுக்கிட்டா போச்சு.